அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் காயத்ரி மகேந்திரன். கடவுள் எல்லாருக்கும் ஒரு ஒரு விதமான விஷயங்களை கொடுத்துருக்காருங்க. அதுல நிறைவடைவதும் நிறைவடைவாம போவதும் நம்ம கிட்ட தான் இருக்கு இல்லையா? ஒரு மிகப்பெரிய பணக்காரர் இருக்காரு. தன் வீட்டுல ஒரு பகுதியே பூஜை அறையா மாத்தி தினமும் பல வகையான பலகாரங்களை நெய்வேத்தியமா செஞ்சு தினமும் சாமியை கும்பிடுவாராம். ஒரு செருப்பு தைக்கக்கூடிய ஒரு ஏழை தொழிலாளி இருக்காரு. அவருக்கு என்னன்னா ஒரு சின்ன அறை தான் அவருடைய வீடே. அதுலயே சாமியோட புகைப்படத்தையும் அதை சுத்தி செருப்புகளையும் வச்சு சாமி கும்பிடுவாராம். இந்த பணக்காரர் சொல்வாராம், இந்த கடவுள் எனக்கு நிம்மதியே கொடுக்கலப்பா அப்படின்னுட்டு. இந்த ஏழை சொல்வாராம், எனக்கு என்னப்பா கடவுள் ஏதோ ஒரு தொழிலை கொடுத்துருக்காரு, நான் நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாராம். ரெண்டு பேரும் இப்படி இருக்கும் பொழுது நாரதருக்கு ஒரு சந்தேகம், இவ்வளவு செய்யற பணக்காரனுக்கு ஏன் கடவுள் நிம்மதியை கொடுக்கலன்னு சொல்லிட்டு. உடனே சந்தேகப்பட்டவர் என்ன பண்ணாராம், கடவுள்கிட்ட போய் கேட்டாராம். கடவுள் சொன்னாராம், என்னப்பா நாரதரே என்ன பார்க்க வந்திருக்கீங்க, நீங்க பண்றது தப்பு, உங்களையே நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பணக்காரனுக்கு போய் நிம்மதி நீங்க கொடுக்கலையேன்னு சொன்னதும், சரிப்பா நீ போய் ரெண்டு பேரையும் பாரு, ரெண்டு பேரையும் பார்த்து கடவுள் கிட்ட இருந்து வந்திருக்கேன்னு சொல்லு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு கேள்வி கேட்பாங்க, கடவுள் கிட்ட இருந்து வரீங்களா, கடவுள் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு கேட்பாங்க. அப்ப சொல்லு, ஊசியுடைய காதுக்குள்ள யானையை நுழைச்சிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லுன்னு சொன்னாராம். சொன்னா சொல்லிட்டு வா அப்படின்னு சொன்னாராம். முதல்ல பணக்காரர் வீட்டுக்கு போனாரா நாரதர். போன உடனே பணக்காரர் கிட்ட நான் கடவுள் கிட்ட இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், அப்படியா, கடவுள் என்ன பண்ணிட்டு இருக்காரு? கடவுள் ஊசியோட காதுக்குள்ள யானையை நுழைச்சிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னதும், ஏங்க ஊசியோட காதுக்குள்ள போய் யானையை நுழைக்க முடியுமா, ஏங்க கடவுளுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு கேட்டாராம். சரி, இவர் தான் இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்பி அந்த ஏழையோட வீட்டுக்கு போனாராம். நீங்க எங்க இருந்து வரீங்க? நான் கடவுள் கிட்ட இருந்து வரேன்னு சொன்னோடனே அவர் உட்கார சொல்லிட்டு சொன்னாராம், ஏங்க கடவுள் என்னங்க பண்ணிட்டு இருக்காருன்னு ஆசையா கேட்டாராம் ஏழை. அதுக்கு சொன்னாராம், கடவுள் ஊசியோட காதுக்குள்ள யானையை நுழைச்சிக்கிட்டு இருக்காரு. அடடா அடடா, இது என்னங்க கடவுளுக்கு பெரிய விஷயம், இது கடவுளுக்கு சாதாரண விஷயம்தான். ஏன்னா அவ்வளவு பெரிய ஆலமரத்தையே சின்ன விதைக்குள்ள வச்சிருக்கக்கூடிய இறைவனால அந்த ஊசியோட காதுக்குள்ள யானையை நுழைக்க முடியாதான்னு கேட்டாராம். அப்பதான் நாரதருக்கே ஒரு விஷயம் புரிஞ்சுதான், பணக்காரன் கடவுளை வணங்குகிறான், ஏழை கடவுளை நம்புகிறான். எப்பயுமே வணங்குபவனை விட நம்புவனுக்கு தானங்க பலன் கிடைக்கும். யார் ஒருவரையுமே சரி நம்புங்கள், வாழ்க்கை இனிதாக இருக்கும். ஆ நானும் உங்களை நம்புறேன் இல்லையா? மறக்காம இந்த சேனல் லைக் பண்ணிட்டு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.